வணக்கம் உறவுகளே, நாம் இன்றைக்கி தாய் வீட்டில் கஞ்சி, நம்ம வீட்டில் கஞ்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு இதில் ஒரு 6 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கப்பில் தான் 2 கப்பு பயறு எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் ஒரு பிடி கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்திருக்கோம். நாம் அதுக்கப்புறம் கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கீரை அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். அப்புறமா தேங்காய், ஒரு தேங்காய் மீடியம் சைஸ் தேங்காய், ஒரு தேங்காய் திருவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கஞ்சிக்கு நாம் கஞ்சியை அரிசியை கழுகி அடுப்பு வச்சிடலாம். அது கொஞ்சமாக வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்முடைய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். கீரையை வெட்டி ரெடி பண்ணி வைக்கலாம். உறவுகளே, நம்மளோட கஞ்சி கொதிக்குது. நாம் கீரையெல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நாம் அப்புறமா கஞ்சிக்கு சைடிஷாக நாம் பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கஞ்சிக்கு சைடிஷ் உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு கூட்டு தான் பாருங்கள். நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கூட்டும் அப்புறமா கஞ்சி, இதுதான் நம்மளோட இன்றைய சமையல். நம்ம கீரை வெட்டி ரெடியாக வச்சுருக்கோம். நாம் கொதிச்சிருச்சு. நம்ம கஞ்சியில் கீரையும் சேர்த்துக்கலாம். இந்த கீரை நாம் தோட்டத்தில் விளைஞ்சது தான். நாம் வாங்கின கீரை எல்லாம் கிடையாது. நம்மளோட தோட்டத்தில் இது 4வது வாட்டின்னு நினைக்கிறேன் நாம் கட் பண்ணியிருக்கோம். நாம் விதைச்சி வளர்ந்த கீரை தான் இதுவும். எந்த உரம் எதுவும் போடாமல் இயற்கையாகவே விளைஞ்ச கீரை. எல்லாமே சத்தான பொருட்கள் தான் உறவுகளை. நாம் அப்புறமா கஞ்சியில் போடுறதுக்கு தேங்காயும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே உறவுகளை, நாம் இதை நம்மளுடைய உறவுகளுக்கு அழைப்பாக ஏற்றி நம்மளுடைய உறவுகளெல்லாம் சந்தோஷமாக வாங்க கஞ்சி குடிச்சிட்டு பிரமாதமாக சூப்பராக போகலாம். நம்மளுடைய உறவுகள் வரட்டும். வந்தப்புறம் கஞ்சி உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டையும் கேட்டுடலாம். ஓகே உறவுகளே, பாய். சாப்பிடும்போது கேட்கலாம், அவங்க சாப்பிடும்போது கேட்கலாம். ஓகே உறவுகளே, பாய்.